நம்ம kalaignar tv ல ஆடி அதிரடிங்க. நம்ம ரஞ்சிதமே சீரியலை தினமும் பாக்குறவங்களுக்கு ஒரு கேள்வி கேக்குறோம். அந்த கேள்விக்கு சரியான பதில் சொல்ற அதிர்ஷ்டசாலி நேயருக்கு தினமும் ஒரு பவுன் தங்கம் பரிசா கொடுக்கறோம்.
ஆமாங்க, வர ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வர தங்க மழை. சோ தினமும் சீரியலை மிஸ் பண்ணாம பாருங்க. கேள்விகளுக்கு சரியான பதில சொல்லி நீங்களும் ஒரு பவுன் தங்கத்தை வெல்லுங்க.
ஐஸ்வர்யா,
அப்பா.
அமெரிக்க மாப்பிள்ள, பெண்களுக்கான சுதந்திரம் கண்டிப்பா இருக்கும். முன்னாலே பேசிடுவோம். கல்யாணத்துக்கு அப்புறமும் எங்க பொண்ணு படிப்பை கண்டினியூ பண்ணுவான்னு சொல்லிடுவோம்.
ஆமா, அப்பா சொல்றது கரெக்டு தான் ஐஷு. இத பாரு, இப்போ இந்த வீட்ல உன்னோட கல்யாணம் நடந்தா வீடு இருக்கிற நிலைமைக்கு அது ஒரு ரிலீஃபா இருக்கும்.
மா, என்னம்மா என்னென்னமோ பேசுறீங்க? ஏன் கல்யாணம் இந்த வீட்டுக்கு ரிலீஃபா? எனக்கு புரியல.
ஆமா ஐஸ்வர்யா, பொன்னியை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டில் எல்லாரும் ஒன்னா சந்தோஷமா இருக்கணும். ஆனா நம்ம வீட்டில் அப்படி இல்லை. சூர்யா ஒரு பக்கம் இருக்கான், இப்ப சந்துரு வேற ஒரு பக்கத்தில் இருக்கான். இந்த கல்யாண ஏற்பாட்டால திரும்ப எல்லாரும் இந்த வீட்டில் ஒன்னா கூட முடியும்னு அவன் நினைக்கிறா. அதுக்காக தான் இவ்வளோ தூரம் சொல்றான்.
பா, எனக்கு இப்ப கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்க என்னடானா என்னென்ன காரணத்துக்காகவோ என் கல்யாணத்தை வச்சே ஆகணும்னு பிடிவாதமா இருக்கீங்க. பா, எனக்கு படிக்கணும் பா.
இதுக்கு மேல நீயாச்சு உங்க அம்மாவாச்சு.
என்னடி, யாரையாவது லவ் பண்றியா? யார லவ் பண்ற? ஓப்பனா சொல்லு. இங்க பாரு, அந்த கருமத்தினாலதான் கல்யாணம் வேணான்னு பிடிவாதம் பிடிக்கிறேன்னா தயவு செஞ்சு சொல்லிடுறி. அப்பா கிட்ட சொல்லி அந்த பையனே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், போதுமா? சொல்லு.
மா, லவ்வும் இல்ல ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லம்மா. என் இஷ்டத்துக்கு என்ன படிக்க விடுங்க. இப்படிலாம் என்ன டார்ச்சர் பண்ணாதீங்க. நான் தான் அந்த டவலை எடுத்துட்டு போனேன். உன் ஞாபகமா இருக்கட்டும் தான் எடுத்துட்டு போனேன்.
நான் உன்னை லவ் பண்றேன் சின்ன தம்பி. என் மனசோட அடி ஆழத்துல இருந்து சொல்றேன். நான் உன்னை லவ் பண்றேன், நான் உன்னை லவ் பண்றேன், நான் உன்னை லவ் பண்றேன். மனசு முழுக்க நீதான் இருக்கு. உன்னை தாண்டி இன்னொருத்தனை என்னால புருஷனா ஏத்துக்கவே முடியாது.
வேண்டாம் ஐசம்மா, என்ன மன்னிச்சிருங்க. உங்களை சேர்ந்த எல்லாரும் என் மேல வச்சிருக்க நம்பிக்கை, அத நான் எந்த காரணத்துக்காகவும் உடைச்சிடக்கூடாது. ஐசம்மா, என்ன காதலிக்கிறேன்னு நீங்க சொல்லிட்டீங்க. ஆனா நான் சொல்ல முடியாம மனசுக்குள்ளேயே போட்டு பூட்டி வச்சிருக்கேன். இங்க தவியா தவிச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு உங்களை எவ்வளவு பிடிக்கும்னு தெரியுமா? யாருக்கு தான் உங்களை பிடிக்காது? உங்க அழகு, கள்ளங்கபடம் இல்லாத உங்க சிரிப்பு, நாள் முழுக்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஆரம்பத்துல நான் விலகி விலகி தான் போனேன். ஆனா நீங்க என்ன காதலிக்கிறதா சொல்ல சொல்ல நான் கரைஞ்சிட்டேன் ஐசம்மா. நானும் உங்களை காதலிக்கிறேன்னு என்னால எப்படி வெளிப்படையா சொல்ல முடியும் ஐசம்மா? அதுக்கு ஒரு தகுதி வேணா. என்ன கட்டிக்கிட்டு நீங்க எதுக்கு ஐசம்மா கஷ்டப்படணும்? ஆனா இப்படியெல்லாம் நினைக்கிற மனசுதான் ஐசம்மா எனக்கு கிடைச்சா என் வாழ்க்கை எவ்வளவு நல்லா இருக்கும்னு கனவும் காணுதுமா. எங்க எந்த நிமிஷமும் என்னையும் மீறி நான் உங்களை காதலிக்கிறேன்னு சொல்லிருவேனோன்னு பயமா இருக்கு ஐசம்மா.
மாமா, பொண்டாட்டிக்குன்னு சொல்லி அவங்க கொடுத்த பூவை உன் கையால என் தலையில வச்சு விடு மாமா.
மல்லி வேற என் மேல உயிரையே வச்சிருக்கா. கல்யாணத்தை முடிச்சிட்டு தான் ஊருக்கு போவேன்னு என் மாமன்காரன் வேற ஒத்த கால்ல நிக்கிறான். நான் என்ன செய்யறது ஐசம்மா? என்ன படைச்ச கடவுளே, இதுக்கு நீதான்ப்பா ஒரு வழி சொல்லணும்.
பாரதி, பாரதி.
ஹே வா ஸ்வேதா, உட்காரு.
ஆ,
எங்க மிஸ்டர் சந்துரு உன் பின்னாடியே பெரிய பழக்கூடைய தூக்கிட்டு வருவாரே.
இல்ல, சந்துரு வரல.
ஏன் வரல? அவர் எப்படி வராம இருக்கலாம்? இத நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
அது கிளம்புறப்போ சந்துருக்கு ஒரு வேலை வந்துருச்சு.
பழக்கூடைய தூக்குறத விட வேற என்ன முக்கியமான வேலை?
உனக்கு தெரியாது பாரதி, நிறைய ஸ்டார்ட் அப் ஐடியாஸ கம்பெனி கம்பெனியா ஏறி சொல்லிட்டு இருக்காரு. எங்க இருந்து எப்போ திடீர்னு அழைப்பு வரும்னே தெரியாது.
ஸ்வேதா, சந்துரு என்ன ஒர்க் பண்றாருன்னு எனக்கு தெரியும். தாராளமா ஒர்க்க பாக்கட்டும். நான் சும்மா தமாசுக்கு தான் சொன்னேன்.
இல்ல பாரதி, உனக்கு சில விஷயங்கள் புரிய மாட்டேங்குது. நேத்தவரு உன் வீட்டுக்கு தண்ணி கேன் வாங்கிட்டு வந்து போட்டுட்டெல்லாம் போயிருக்காரு.
அதுவா? அது போன்ல பேசிட்டு இருந்தப்போ பேச்சு வாக்குல தண்ணி கேன் காலி ஆயிடுச்சு. வீட்ல ரெகுலரா தண்ணி போடுறவன் சொதப்புறான், போன் பண்ண அட்டனே பண்ண மாட்டேங்கிறான்னு அப்பதான் சந்துரு கிட்ட சொன்னேன். உடனே ஒரு கேனை வாங்கிட்டு வந்து போட்டாரு. அதோட நான் இப்ப கேன் தூக்க கூடாதுல.
அதனாலதான் சொல்றேன், இனிமே நீ கேன் எல்லாம் தூக்க வேண்டாம். சந்துருவும் இங்க ஒவ்வொரு தடவையும் வந்து கேனை தூக்கி மாத்த வேண்டாம். ப்ரெஸ் பண்ணி தண்ணி எடுக்கிற டைப்புக்கு மாத்திடலாம்.
ம், ஓகே.
சரி,
ஆ, அம்மா, இந்த பேக்ல என்ன ஸ்வேதா?
ஆ, நெய்யும் இட்லி பொடியும் கொண்டு வந்திருக்கேன். சந்துரு கிட்ட நீ கேட்டியாமே?
ஐயோ, அது நான் கேக்கல. நேத்து தண்ணி கேன் போட்டுட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தோம். அப்போ இட்லி பொடி ஆயிடுச்சு, பக்கத்து கடையில போய் வாங்கிட்டு வரணும்னு சொல்லிட்டு இருந்தேன். அவர்தான் வேண்டாம், ட்ரிப்ளிகேன்ல ஒரு மாமி கடையில இது ரெண்டும் சூப்பரா இருக்கும்னு சொன்னாரு. ஆ ஆ அப்போ வாங்கிட்டு வந்து உன் கையில கொடுத்து விட்டாரா?
ஆ, பாரதி, உனக்கு எது வேணும் எது தேவைனாலும் சந்துரு கிட்ட நீ எதுவும் சொல்லிக்காத. அவன் ஏற்கனவே ரொம்ப பிஸி, அவனுக்கு ஏகப்பட்ட ஒர்க்ஸ் இருக்கும். இதுக்கு மத்தியில நீ கேட்டா அவனால மறுக்கவும் முடியாது. அவனோட வேலையை விட்டுட்டு இதுக்காக ப்ரியாரிட்டி கொடுத்து இதுக்காகவே அலைய ஆரம்பிச்சிருவான். இதனால அவனோட மத்த வேலையெல்லாம் பாதிக்குது.
ஐயோ, I'm sorry sorry Shweta. இங்க பாரு, நான் கேக்கலனா கூட அவரே இது வேணுமா அது வேணுமான்னு கேட்டுட்டே இருக்காரே.
கேட்டாலும் நீ அவன்கிட்ட சொல்லிக்காத, அத என்கிட்ட சொல்லு.
ம்
நான் சும்மா வீட்ல வெட்டியா தானே இருக்கேன். உனக்கு என்ன வேணுமோ அத நானே வாங்கிட்டு வந்து தரேன். ம்?
ம் ஓகே ஸ்வேதா, இனிமே நான் உன்கிட்டே கேட்டுக்கிறேன். ஆ, அடிக்கடி நான் வேலை சொல்றேன்னு சந்துரு என்கிட்ட கோச்சுக்கிட்டாரா?
இல்ல, சந்துரு ஒன்னும் சொல்லல. அவன் வெளிப்படையா சொல்லவும் மாட்டான். பட் நாம தான் புரிஞ்சுக்கணும்.
ஆ, ம், புரிஞ்சுக்கிட்டேன் ஸ்வேதா. ஆ, இனிமே நான் சந்துருவை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். எது வேணாலும் நான் உன்கிட்டே சொல்றேன்.
சரி, நான் கிளம்புறேன்.
ம், சரி. ம்.
ம். மாமா, இந்த கடையில பொட்டு, வளையலு, கம்மலு, ஜிமிக்கி எல்லாமே சூப்பரா இருக்கு.
ம்
நான் வாங்கிக்கட்டுமா?
அம்மா தாயே, இங்கெல்லாம் யானை விலை சொல்லுவாங்க, நமக்கெல்லாம் பிளாட்ஃபார கடை தான் லாய்க்கி. சரி, ஆசைப்பட்ட எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று எடுத்துக்க.
ம்?
அண்ணே இங்கே வாங்கண்ணே. இதோ வரேன்ப்பா. விலை கம்மியாக எதனா எடுத்து போடுங்க. ம் சரிப்பா. அந்த மோதிரத்தையும் எடுத்து காட்டுங்கண்ணே.
ஐ மாமா சூப்பர்.
ம் ம் பார்த்து எடுத்துக்கோ பிடிச்சத.
ஐ மாமா, இந்த மோதிரம் சூப்பரா இருக்குல்ல? நீ இது எனக்கு போட்டு விட, எப்படி இருக்குன்னு பாப்போம்.
ஏன் நீங்கள் போட்டுக்க மாட்டீங்களோ? நாங்கள் தான் பூவும் வச்சு விடணும், நாங்கள் தான் மோதிரம் போட்டு விடணுமா?
போட்டு விடு மாமா, போட்டு விடு.
ம் கையை காட்டு.
ம். ஹை மாமா, நீ எனக்கு மோதிரம் போட்டு விட்டுட்ட.
ம்
வெள்ளைக்காரங்க முறைப்படி நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்ட. அதுக்காக கல்யாணம் தான் முடிஞ்சிருச்சேன்னு கசமுசாலாம் ஏதாவது பண்ணி அத்து மீறின ம் மன்னிச்சு விட்டுருவேன்.
டேய் சின்ன தம்பி, உனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்டா. சரி, இன்னும் உனக்கு என்னென்ன வேணும்னு பாரு.
ம்.
ஆ ம் எல்லாம் நேரம்டா. அண்ணே, அந்த கம்மல் மோதிரம் வேற எதனா இருந்தா என்ன?